பாடசாலையில் முஸ்லிம் மாணவிகளின் ஆடை அணிவதற்கு விதிக்கப்பட்டுள்ள தடையை எதிர்த்து சில மாணவிகள் தாக்கல் செய்திருந்த அடிப்படை உரிமை மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள இலங்கை உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இந்த ஆடை தடையானது தமது மத மற்றும் கலாச்சார உரிமைகளை நிலைநாட்ட அனுமதிக்கும் விதமாக அரசியலமைப்பால் உறுதி செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகளை மீறுவதாக மாணவிகள் தங்கள் மனுவில் குறிப்பிட்டுள்ளனர். குறித்த ஆடை விதியை சவால் செய்து தாக்கல் செய்யப்பட்ட இந்த மனு மாணவிகளுக்கு தங்கள் சட்ட போராட்டத்தை தொடர முக்கியமான ஒரு வாய்ப்பை அளிப்பதாக உள்ளது. மாணவிகளின் சட்டத்தரணிகள் மற்ற கலாச்சார உடைகளுக்கு அனுமதி இருக்கும் போது இந்த ஆடைக்கு மட்டும் தடை விதிப்பது சமத்துவ உரிமையையும் மத சுதந்திரத்தையும் மீறுவதாகும் என்றும் இது விவேகமற்ற நிர்வாக நடவடிக்கை என்றும் வாதிட்டனர். இந்த உத்தரவை தொடர்ந்து பாடசாலை சீருடை தொடர்பான கொள்கைகள் மற்றும் அடிப்படை உரிமைகளின் வரையறைகள் குறித்து விரிவான சட்ட விவாதம் விரைவில் உயர்நீதிமன்றத்தில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.